புனித அருளானந்தர் செம்மண்ணில் செங்குருதி சிந்திய இறையரசு பணியாளர். புனித அருளானந்தர் செம்மண்ணில் செங்குருதி சிந்திய இறையரசு பணியாளர். இத்திருவாளர் இருளில் வாழ்ந்த மக்களுக்கு அருள்வாழ்வு வழங்கிய அருளாளர். புனித அருளானந்தர் செம்மண்ணில் செங்குருதி சிந்திய இறையரசு பணியாளர். இந்த திருவாளர் இருளில் வாழ்ந்த மக்களுக்கு அருள்வாழ்வு வழங்கிய அருளாளர். ஓரியூர் செம்மண்ணில் சிந்தியது இவரின் இரத்தம். ஓரியூர் செம்மண்ணில் சிந்தியது இவரின் இரத்தம். இவரின் வரலாற்றை வாசித்தால் நம் கண்ணிலும் வடியும் இரத்தம். இவரின் வரலாறு நம் உள்ளத்தை உருக்கும். இவரின் வரலாறு நம் உள்ளத்தை உருக்கும், நம் இதயத்தில் அருள் வெள்ளத்தை பெருக்கும். இந்த இறையரசு பணியாளர் மறைசாட்சியாக மரித்தார். இந்த இறையரச பணியாளர் மறைசாட்சியாகத்தான் மரித்தார். சேதுபதி அரசர்தான் இவரின் சிரசை வெட்டி உயிரையும் பறித்தார். இவர் ஒரு மறைபணியாற்றிய இறைக்கனி. இவர் ஒரு மறைபணியாற்றிய இறைக்கனி. இன்ப கனி தந்த இவரையும் விடவில்லை துன்பப்பிணி. பதுவை பதியரைப் போல இவருக்கும் போர்த்துக்கல் தேசம். பதுவை பதியரைப் போல இவருக்கும் போர்த்துக்கல் தேசம்தான். இவரை மறைசாட்சியாக மரிக்க வைத்தது இயேசு மீது உள்ள பாசம்தான். இவர் புதுமை நகர் காமநாயக்கன்பட்டியின் ஏழாவது பங்கு தந்தை. இவர் புதுமை நகர் காமநாயக்கன்பட்டியின் ஏழாவது பங்கு தந்தை. அங்கே மக்கள் இன்று வரை போற்றுகிறார்கள் இவரின் அன்பு தொண்டை. மறைசாட்சியாக மரிப்பவர் உயிரை அடுத்தவர் தான் பறிப்பார். மறைசாட்சியாக மரிப்பவர் உயிரை அடுத்தவர் தான் பறிப்பார். இயேசுவுக்காக உயிரை கொடுப்பவரோ தன் உயிரை பறித்தவரை பார்த்து சிரிப்பார். சிரித்தவாறு மரிப்பதுதான் மறைசாட்சிகளின் வழக்கம். சிரித்தவாறு மரிப்பதுதான் மறைசாட்சிகளின் வழக்கம். திருமறை வரலாற்றில் உள்ளது இதற்கு விளக்கம். இடுக்கண் வரும்போது நகுக என்பது வள்ளுவரின் வாக்கு. இடுக்கண் வரும்போது நகுக என்பது வள்ளுவரின் வாக்கு. அப்படித்தான் உள்ளது இறை வல்லவர்களின் போக்கு. இன்று திரு அவை வழக்கப்படி ஓரியூர் ஒளிவிளக்கிற்கு திருவிழா. இது மறைசாட்சிகளுக்கு மகிழ்வை தரும் ஒரு விழா. இன்று திரு அவை வழக்கப்படி ஓரியூர் ஒளிவிளக்கிற்கு திருவிழா. இது மறைசாட்சிகளுக்கு மகிழ்வை தரும் ஒரு விழா. ஓரியூர் இன்று புதுமை விளையும் பூமி.
ஓரியூர் இன்று புதுமை விளையும் பூமி, அவ்வூரின் இன்று அருளையும் விளைவிக்கிறார் நம் அருளானந்த சாமி. ஓரியூர் இன்று புதுமை விளையும் பூமி, அவ்வூரில் இன்று அருளையும் விளைவிக்கிறார் நம் அருளானந்தர் சாமி.